கம்மிங் வீடியோக்குரிய ப்ரோமோ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு சீனில் வந்துட்டு ரேவதி இருக்காங்க இல்லையா, கொஞ்சம் திங்ஸ் எல்லாம் வாங்கி வச்சுட்டு கார்த்தி வந்துட்டு கூப்பிட்றாங்க. கார்த்தி அந்த இடத்துக்கு வர்றாங்க. என்ன என்ன வேணும் அப்படின்னு கேட்க, வண்டி எடு, நம்ம உங்கள் அம்மாவை பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்ல, எங்கள் அம்மாவையா, எதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி கேட்குறாங்க. ஆ இந்த திங்ஸ்லாம் வந்துட்டு அவங்கக்கிட்ட கொடுக்கத்தான் அப்படின்னது, இது என்ன திங்ஸ் அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. வேமா வந்துட்டு சேலை, அவங்களுக்கு நீ தான் ஒழுங்காக கூட ஒரு சேலை வாங்கி கொடுக்கலையே, அதனால தான் என் என் தங்கச்சியும் அன்னைக்கு அப்படி பேசிட்டா, அவங்க மனசு எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கோம், அதனால இந்த சேலையெல்லாம் அவங்களுக்கு வாங்கி கொடுக்கத்தான் நான் வந்துட்டு உன்னை கூப்பிட்றேன் அப்படின்ற மாதிரி சொல்ல, அப்போ கார்த்தியோட ரியாக்ஷன் பார்க்கணுமே, எனக்கு உண்மையாகவே ரொம்ப சிரிப்பு சிரிப்பாக வந்துச்சு. மனுஷன் பின்னிட்டாரு அப்படின்னு தான் சொல்லணும். உண்மையாகவே அந்த இடத்துல ஃபீல் பண்ணி ஆக்ட் பண்ண மாதிரி, ஏய் அவங்க எவ்வளோ பெரிய பணக்காரி தெரியுமா, இந்த சேலைவா, ஐயோ நான் இப்போ எப்படி அவங்கள கூட்டு போய் காட்டுறது, இப்போ கூட்டு போனால் மாட்டிக்கிடுவோமே, அம்மா உங்களோட அன்னைக்கு அந்த பெர்ஃபார்மன்ஸ் இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி மைண்டில் யோசிச்சுக்கிட்டு, அவங்க இதெல்லாம் வாங்க மாட்டாங்க, அவங்களுக்கு இதெல்லாம் தேவையில்ல அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி சொல்கிறாங்க. நான் உங்ககிட்ட பேசவே கிடையாது, முதல்ல நீ வண்டியை மட்டும் எடுத்துகிட்டு உங்கள் அம்மா கிட்ட கூட்டு போ, அவங்கக்கிட்ட நான் பேசிக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொன்னதும், ஐயோ இவ சொன்னால் புரிஞ்சிக்க மாட்டேக்காளே, இப்போ எப்படியாவது அம்மாவை அலர்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு விறுவிறுன்னு ரேவதியை வந்துட்டு கூப்பிட்டு போகிறாங்க. நீ இந்த வேலையெல்லாம் சரியாக பண்ணியிருந்தா நான் ஏன் இப்படி இது பண்ண போகிறேன், அவங்கள நான் வந்துட்டு அத்தைன்னு வெறும் வாயால் மட்டும் கூப்பிடல, உண்மையாகவே நான் உங்களை அத்தை அத்தை நினைக்கிறேன், அதுக்காண்டி தான் இதை பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, கார்த்தி வந்துட்டு சரி ஒரு நிமிஷம் இரு, ஒரு ஃபோன் பேசிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி காரை நிப்பாட்டிட்டு வெளியில் வந்துட்டு ஃபோன் பேசுறதுக்காக போகிறாங்க. என்னப்பா கார்த்தி எப்படி இருக்கு அப்படின்னு கேட்க, ஆ நல்லா தான் இருக்கேன் இப்போ வரைக்கும், ஆனால் ஒரு புது பிரச்சனை ஸ்டார்ட் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்ல, ஏன்ப்பா இப்படி பேசுகிற அப்படின்றாங்க. ஆமாம் நீங்கள் வேற சும்மா இருக்காமல் அவங்கக்கிட்ட ஏழை மாதிரி நடிச்சிட்டீங்க, இப்போ அந்த பிரச்சனை எங்கே வரைக்கும் வந்திருக்கு தெரியுமா அப்படின்னு சொல்ல, என்னப்பா ஆச்சு அப்படின்ற மாதிரி கேட்டதும், உங்கள் அண்ணன் பொண்ணு இருக்காளே நாலஞ்சு திங்ஸை வாங்கி வச்சுட்டு சேலையெல்லாம் உங்ககிட்ட கொடுக்க போகிறேன்னு சொல்லிட்டு ஒத்த காலில் நிற்கிறா, இப்போ நான் உங்ககிட்ட நான் கூப்பிட்டு வந்தேன்னா மாட்டிக்கிடுவோம்ல சொல்லுங்க அப்படின்னு சொல்ல, அதை கேட்டது அபிராமி வந்துட்டு என்னப்பா சொல்கிற, எனக்காக சேலை எடுத்திருக்காளா அப்படின்னு சொல்ல, என்ன உங்களுக்கு சந்தோஷமா இருக்கா, இங்கே நான் மாட்டிக்கிடுவேன்னு சொல்லி சொல்லிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்ல, அதெல்லாம் மாட்ட மாட்டேன், நான் நீ சொல்கிற இடத்துக்கு வந்துட்டு கூப்பிட்டு வா அப்படின்ற மாதிரி சொன்னதும், இம்மா உண்மையை தான் சொல்கிறீங்களா அப்படின்னது, ஆமாப்பா அந்த இடத்துக்கு வா, என்னோட பெர்ஃபார்மன்ஸை பாரு, நீ ஏன் ஆடி போயிடுவ அப்படின்னு சொல்ல, போச்சுடா மறுபடியும் ஏதோ ஒரு பிளான் பண்ணிட்டாங்க, கடவுளே எப்படியாவது காப்பாற்றினா சரி அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி வண்டி எடுத்துகிட்டு அந்த இடத்துக்கு கூப்பிட்டு போகிறாங்க. பார்த்தா அது ஒரு ரேஷன் கடை. அங்கே வந்துட்டு அபிராமி பழைய ரேஷன் கடை சேலையை கட்டிக்கிட்டு அப்படியே அக்குள் பக்கம் ஒரு கட்டைப்பையை வச்சுக்கிட்டு கண்ணுலலாம் கருப்பு மை. அப்போ எனக்கு உண்மையாக ஒன்று ஃபீல் ஆச்சு, அப்போ இதுதான் ஒரிஜினலாக, மேக்கப் போடாமல் நம்ம அம்மாமார்களை இப்படி பார்க்கவும் நார்மலாக தெரியுது, அப்போ அவங்கள மாதிரி மேக்கப் போட்டால் ரிச் பீப்புளில் நம்ம அம்மாமார்களும் உயர்ந்துருவாங்களோ அப்படின்ற மாதிரியே தான் எனக்கு ஃபீல் ஆகுச்சு.
உண்மையாகவே அடிமட்டத்தில் இருக்கிறவங்க மாதிரி அபிராமி அம்மாவை பார்க்க தெரிஞ்சு. அப்படியே கண்ணுல எல்லாம் அப்படியே கருப்பு கருப்பாக கருவளையம் வந்த மாதிரி அப்படியே வந்து சோர்வாக நிற்கிறாங்க. அத்தை அப்படின்னு சொல்ல, வாமா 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 அப்படின்னு சொல்லிட்டு சிரிச்சுக்கிட்டே கூப்பிட்றாங்க. உங்களுக்காண்டி நான் இந்த சேலையெல்லாம் வாங்கிட்டு வந்தேன், இனிமேல் நீங்கள் இந்த மாதிரி சேலை தான் கட்டணும் அப்படின்னு சொல்ல, ரொம்ப சந்தோஷமா அப்படின்னு சொல்ல, அதெல்லாம் பார்த்துட்டு கார்த்திக்கு அப்படியே நெஞ்சே வெடிச்சிருது. ஓஹோ இதுதான் ஏழை இந்தியா பெர்ஃபார்மன்ஸா அப்படின்னு சொல்லிட்டு அவர் அந்த திக்க கவுண்டர் போட்டுட்டு இருக்க, இங்கிட்டு வந்துட்டு ரேவதி வந்து அபிராமி கிட்ட பேசுகிறாங்க. அத்தை உங்களை பார்த்தா எனக்கு வெளியில் உள்ளவங்க மாதிரியே ஃபீல் ஆகலை, ஏதோ எனக்கு சொந்தமானவங்க, என் மனசுக்கு நெருக்கமானவங்க மாதிரியே இருக்கு அத்தை அப்படின்னு சொல்ல, அபிராமி வேமா கட்டி பிடிச்சி ரேவதிக்கு வந்துட்டு நெத்தியில் வந்துட்டு கிஸ் பண்ணுறாங்க. என்னத்தா இங்கே நிற்கிறீங்க, இந்த அரிசி தான் வாங்கி சாப்பிடுவீங்களா அப்படின்னு சொல்ல, ஆமாம்மா ஒரு வேளை சாப்பாடு கூட இந்த ரேஸ் அரிசியை தாம்மா திங்க வேண்டியிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக பெர்ஃபார்மன்ஸ் போட்டுட்ருக்காங்க. இந்த இடத்துல உண்மையே கார்த்தியை விடவே அபிராமி மிஞ்சிட்டாங்கன்னு தான் சொல்லணும். எனக்கு உண்மையே ரேவதி ஸ்மைல் எனக்கு ரொம்ப பிடிச்சிச்சு. நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், அழகாக சிரிச்சுக்கிட்டே அபிராமியை ஹக் பண்ணாங்க. இந்த வீடியோ எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. உங்களுக்கு தோணுச்சான்னு சொல்லிட்டு கமெண்ட் கமெண்ட்.